வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. மத்திய உள்துறை அமைச்சகம் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. என்னென்னா, நாட்டில் 500 ரூபாய் கள்ள நோட்டு அதிகமாக புழக்கத்தில் இருக்குது, கொஞ்சம் மக்கள் ஜாக்கிரதையாக இருங்க, பணம் வாங்கும் போதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துட்டு பார்த்து வாங்குங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது அந்த 500 ரூபாய் நோட்டு எப்படின்னா, ஆக்சுவலாக அந்த கவர்மெண்ட் நோட்டு மாதிரியே இருக்குங்களாம். 100% 99.9% கவர்மெண்ட் நோட்டு மாதிரியே இருக்குது. அதில் எந்த வித மாறுதலும் இல்லை, எந்த வித கலர் மாறுதலோ, சைஸ் மாறுதலோ, லெட்டர்ஸ் மாறுதலோ, இது மாதிரி எந்த வித மாறுதலும் இல்லை. அச்சு அடித்த மாதிரி அதே மாதிரி இருக்குது. ஸோ நிறைய பேர் ஏமாறத்துக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால் ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை, ஒரு எச்சரிக்கையை வெளியிட்டிருக்காங்க. சரி, அப்படியே இருக்குதுன்னா நம்ம எப்படி தான் கண்டுபிடிக்கிறது? அதை பேங்க்கில் இருக்கிறவங்க இதை வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க, அவங்களுக்கு அதே ப்ராக்டிஸு. ஆனால் நம்ம மாதிரி இருக்கிற பொதுமக்கள் எப்படி கண்டுபிடிப்பாங்க அந்த நோட்டை? ஃபேக் நோட்டான்னு எப்படி கண்டுபிடிப்பாங்க? அதுக்கு அந்த ஃபேக் நோட்டை அடித்தோடனே ஒரு ஹின்ஸ் கொடுத்துட்டான். என்னென்னா, அவன் கொஞ்சம் படிக்காத ஆள் மாதிரி தெரியுது, இங்கிலீஷ் தெரியாதாட்டம் இருக்குது. அவன் என்ன பண்ணுறான், ரிசர்வ் bank ஆஃப் இந்தியா அப்படின்றத ஆர்இன்னு போடுறதில்ல, அந்த ஈக்கு பதில் ஏ போட்டு பிரிண்ட் பண்ணிகிட்ருக்கான். ரிசர்வ் bank ஆஃப் இந்தியான்றதை ரிசர்வ்ன்றதுக்கு ஏ போட்டு பிரிண்ட் பண்ணிட்டான். ஸோ ஈ வர இடத்துலலாம் ஏ போட்டிருக்கான். பாவம் படிக்கலையாட்டம் இருக்குது, ஸ்பெல்லிங் தெரியல மாதிரி இருக்குது, அப்படியே பிரிண்ட் அடிச்சிட்டோம். ஸோ நம்ம அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரே வழி, அந்த ரிசர்வ் வந்து இ போட்டிருக்கானா, எழுத்து ஏ போட்டிருக்கானா அப்படின்ட்டு பார்க்குறது தான். அதை பார்த்து சப்போஸ் ஏ போட்டிருந்தா அது ஃபேக் நோட்டுன்றதை நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ நீங்கள் 500 ரூபாய் நோட்டு வாங்குறதா இருந்துச்சுன்னா, 500 ரூபாய் நோட்டு உங்கள்கிட்ட வந்துச்சுன்னா, நீங்கள் அந்த நோட்டை செக் பண்ணும்போது ரிசர்வ் bank ஆஃப் இந்தியான்றது ஆர்இ போட்டிருக்கானா ஆர்ஏ போட்டிருக்கானான்னு பார்த்துக்கோங்க. ஈக்கு பதில் ஏ இருந்தால் அது fake note அப்படின்றத நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இதுதான் ஒரு இந்த செய்தியை தான் நம்ம மத்திய உள்துறை அமைச்சகம் வெளியிட்டிருக்கிறாங்க. அதனால் நீங்கள் 500 ரூபாய் நோட்டு வாங்கும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து வாங்குங்க. இந்த சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.